Vinayagar எப்படி உருவானார்? பார்வதி அம்மன் எதற்காக ஒரு குழந்தையை உருவாக்குனாங்க? விநாயகரோட இரண்டு ரூபங்கள் என்னென்ன? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படி உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாரும் முழு முதற் கடவுளாக வணங்கக்கூடிய பிள்ளையார் பற்றி யாருக்குமே தெரியாத சித்தர்கள் எல்லாரும் சொன்ன ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இந்த உலகத்துக்கும் எல்லா லோகங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் யார் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேட்டுக்கிறாங்க. இந்த ஒரு கேள்விக்கான உண்மையை அறியறதுக்காக பார்வதி அம்மன் தன்னோட சக்தியால் ஒரு சிறிய குழந்தையை உருவாக்குறாங்க. அந்த குழந்தை தான் நம்ம விநாயகர். விநாயகருக்கு ஒரு சில காரணங்களால் யானை தலை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு இரண்டு ரூபம் இருக்கிறதா சொல்லப்படுது. முதல் ரூபம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில்களில் இருக்கக்கூடிய யானை தலையோட காணப்படுற விநாயகர். ரெண்டாவது ரூபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bala Vinayagar, அதாவது குழந்தை வடிவம். இந்த Bala Vinayagar ரூபம் அரிதான சிலருக்கு தியானத்தில் மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பால விநாயகரோட மூச்சிலேயே பிரபஞ்சம் முழுவதுமே அதிர வைக்கும் சக்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால தான் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சிரிச்சா உலகம் வளம் பெறும், அவர் ஒரு நொடி அழுதா பிரபஞ்சம் எல்லாமே கலங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி அம்மன் தன்னோட பரமசக்தியோட ஒரு துளியை அந்த குழந்தைக்கு கொடுத்ததுனால தான் அவருக்கு இந்த மாதிரி மகா ஞானமும் ஆற்றலும் இருக்கிறதா சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.